வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா காலமாகியுள்ளார். வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் யாழ்ப்பாணத்தில் போராட்டம். யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதியாக ரகுராம் இன்று மீண்டும் பதவியேற்பு. தென்கொரியாவில் நூற்றி எழுபத்தி ஆறு பயணிகளுடன் சென்ற விமானம் தீப்பிடிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காலமாகியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் திகதி பிறந்த மாவை சேனாதிராஜா தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் நேற்றிரவு காலமாகியுள்ளார். குளியல் அறையில் கால் தடக்கி விழுந்ததால் தலையில் உள்ள நரம்பு ஒன்று பாதிக்கப்பட்ட நிலையில் மாவை சேனாதிராஜா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரது மரணம் அறிந்து பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்றிருந்தனர். இதன்படி மாவை சேனாதிராஜாவின் புகழுடரை குடும்பத்தாரின் அனுமதிக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பொறுப்பேற்றதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் இரண்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் அமைந்துள்ள அன்னாரின் இல்லத்தில் இறுதி கிரியைகள் இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நேற்று காலை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ் வீரசிங்கம் மண்டபத்திற்கு முன்பாக அமைந்துள்ள உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபியின் முன்றலில் கூடிய பட்டதாரிகள் சங்கத்தினர் தமிழ்தாய் வாழ்த்துடன் கவன ஈர்ப்பு போராட்டத்தினை ஆரம்பித்தனர். இதன்போது பசுமையை வலியுறுத்தி மரக்கன்றுகளும் விநியோகிக்கப்பட்டன. இந்த போராட்டத்தின் போது இவர்கள் வேலை வேண்டும் வேலை வேண்டும் பட்டதாரிகளுக்கு வேலை வேண்டும் என்றும் படித்தும் பரதேசிகளாக இருந்தும் தொடரும் அவலம் என்றும் பல பரீட்சைகளை தொடர்ந்து என்ன பிரயோசனம் என்றவாறு பல கோஷங்களை எழுப்பிய வண்ணம் உலக தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவு நினைவு தூபியிலிருந்து யாழ் நகரினூடாக மாவட்ட செயலகத்திற்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண வருகையின் போது போராட்டம் நடத்த அழைப்பு விடுத்தமை தொடர்பாக வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகளின் சங்க தலைவரை இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை போலீசாரினால் கையளிக்கப்பட்டது. அதன் பின்னர் நண்பர்களுடன் போராட்டத்திலிருந்து கலைந்து சென்றுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். போலீசாருக்கு அழுத்தம் பிரயோகித்தமை மற்றும் அவர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை ஆகிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் வைத்து நேற்று விசேட போலீஸ் குழுவினரால் கைது செய்யப்பட்டார். கைதான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
பேச்சுவார்த்தை மூலம் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினைகள் தீர்க்கப்படுமாக இருந்தால் அதற்கு இரண்டு கரங்களையும் உயர்த்தி நாங்கள் ஆதரவு அளிக்க தயாராக இருக்கின்றோம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மீனவர்களின் தலைவர்களை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நாங்கள் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார். உங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள், எங்களுக்கு அண்மித்த நாடு. அந்த வகையில் நாங்கள் நல்ல முறையில் எங்களுடைய உறவுகளை பேணி பாதுகாப்பதற்கே முயற்சிக்கின்றோம். இந்த முயற்சிக்கு வேட்டு வைக்கின்ற வேலையாக இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது என அவர் மேலும் தெரிவித்தார். யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதியாக பேராசிரியர் எஸ் ரகுராம் மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதாக பல்கலைக்கழக பேரவையால் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் நேற்று மாலை நடைபெற்ற நிலையில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. வகுப்பு நீக்கம் செய்யப்பட்ட சில மாணவர்கள் மீதான தடையை நீக்குவதற்கு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இது குறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவையின் விசேட பொதுக்குழு கூட்டம் இடம்பெற்றது. இதில் பேராசிரியர் ரகுராம் மீண்டும் இன்று பதவியேற்க உள்ளதாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பதவி விலகிய கலை பீடாதிபதி பேராசிரியர் எஸ் ரகுராமிற்கு ஆதரவாக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கம் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்து ஆதரவு தெரிவித்திருந்தனர். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் ஆண்டவரின் சிலுவையில் இருந்து நீரானது நேற்று காலையில் இருந்து தொடர்ந்து இரவு வரை கசிந்து வருகின்றது. ஆண்டவர் சிலுவையின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்ததுடன் அப்பகுதியில் பெரும் திரளானோர் இரவில் குவிந்து பார்வையிட்டு வந்துள்ளனர். அதிகமானோர் வெளியிடங்களில் இருந்து வருவதை அவதானிக்க முடிந்தது. செபமாலை தியானத்தில் பக்தர்கள் தொடர்ந்து ஈடுபடுவதுடன் பலர் ஆண்டவரின் காலில் இருந்து வடிந்தோடிய நீரை எடுத்தும் சென்றுள்ளனர்.
பிடிச்சிடா எடுறா. மண்ணாடி போடுவாங்க.
மன்னர் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வு இப்பகுதியில் தேவையில்லாத செயற்திட்டம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்சிஸ்ட் அடிகளார் குறிப்பிட்டுள்ளார். சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்த விதானகே உள்ளிட்ட குழுவினருடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் மக்களின் வாழ்விடங்களை பாதிக்காத வகையில் பெரு நிலப்பரங்களில் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுக்க முடியும் என்று மார்க்ஸ் அடிகளார் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு கனிய மணல் அகழ்வை நாங்கள் முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைக்கின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்க முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்த இதனால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை அறிந்து கொள்ள தென்பகுதியில் இருந்து சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் ஹேமந்த விதானகே உள்ளிட்ட குழுவினர் மன்னாரிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு இடம்பெறுகின்ற பகுதிகளுக்கு கள விஜயத்தை மேற்கொண்டு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை அறிந்து கொண்டுள்ளனர்.
நாங்கள் முற்றிலுமாக அதை தடை செய்கிறோம், முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கிறோம். அது எங்களுடைய தீவு பகுதிக்கு தேவையில்லை என்பதை இன்றைய நாளில் எங்களுடைய கலந்துரையாடல் வழியாக பல தெளிவுகளை நாங்கள் எங்களுடைய ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். இந்த அழகான முயற்சியை இந்த முயற்சியை எங்களுடைய கடந்த ஐந்து ஆண்டுகளாக எங்களோடு இணைந்து பணிபுரிகின்ற சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையம் சிஇஜே என்ற நிறுவன த இயக்குநரோடு சேர்ந்து இந்த நிகழ்வு இன்றைய காலையில நடத்தியிருக்கிறோம். இதனுடைய உண்மையான ஒரு இறுதியான முடிவு என்று சொன்னால், எங்களுடைய காற்றலை திட்டத்தை எங்களுடைய மன்னார் தீவிலிருந்து மன்னார் மெயின் பெரிய நிலப்பரப்புக்கு மக்களுடைய வள வாழ்விடங்களை பாதிக்காத, மக்களுடைய வளத்தை பாதிக்காத இடங்களுக்கு அதை மாற்றும்படி நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மண் அகழ்வை முற்றிலுமாக இந்த மண்ணிலே நிறுத்தும்படி அந்த ஒரு எங்களுடைய முடிவை இந்த இடத்துல நாங்கள் சொல்லி வைக்க விரும்பி இந்த முயற்சியை இன்றைய நாளில் முன்னெடுத்தோம்.
நாட்டில் சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மையத்தை ஸ்தாபிப்பதற்கு இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு தீர்மானித்துள்ளது. இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தனமோல இதனை தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்களின் வலைதளங்களை சைபர் தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பு நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். சைபர் பாதுகாப்பு செயற்பாடு மையத்தினால் தெரிவு செய்யப்பட்ட நாற்பது அரசு நிறுவனங்களின் வலைத்தளங்களை சைபர் தாக்குதல்களில் இருந்து பாதுகாக்கும் செயற்பாடு முதற்கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் நூற்றி எழுபத்தி ஆறு பயணிகளுடன் சென்ற விமானம் தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹிம்கே விமான நிலையத்தில் பயணிகள் விமானம் ஒன்று இவ்வாறு தீப்பிடித்துள்ளது. எனினும் பயணிகள் நூற்றி எழுபத்தி ஆறு பேரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் தென்கொரிய நூற்றி அறுபத்தி ஒன்பது பயணிகள் மற்றும் ஏழு பணியாளர்களுடன் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் ஏற்றிக்கொண்டு புறப்பட தயார் நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.